காளியம்மா காளியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. தலை மேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் தான் காளியம்மா. காளியம்மா காளியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேவி நானம்மா. தங்க திருவடியை தொழுதோமே, எங்கு மனமுருக அழுதோமே. காளியம்மா காளியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. வானெல்லாம் தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும். சக்தி முழுதும் தந்து காப்பாயே, முக்தி நிலையை கொண்டு சேர்ப்பாயே. சாட்சி சொல்லும் தாயே துணை, தீயெல்லாம் பூவாக மாறட்டும்.
கருகாளியம்மா காளியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. நிலையாக நிலை வைக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். காவல் நீதான் காளியம்மா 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 சூலியம்மா நீலியம்மா கருகாளியம்மா காளியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
உங்கள் பலத்த கரவொலியோடு எங்கள் இசை குடும்பத்தில் முன்னத்தியரா இன்றைக்கு உலகம் முழுக்க வலம் வருகிற, நான் அடிக்கடி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சென்று கொண்டிருக்கிற இடங்களில் சொல்லுவோம், இளைஞர்கள் செல்போன்களில் ரிங்டோன்களாக சினிமா பாடல் வைத்துக் கொண்டிருந்த காலத்தில் எங்கள் அன்பு சகோதரி ஒரு பாடல் பாடி உலகெல்லாம் இருக்கிற தமிழ் நெஞ்சங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாடலை ரிங்டோன்களாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பாடலை தந்த மறிக்குழந்தை பாடலை தந்த பல கிராமத்து பாடல்களை தந்திருக்கிற எங்கள் சின்ன பொண்ணவர்களை வீராட்சிமங்கலம் காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு வருகை தந்திருக்கிறவரை உங்களின் பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கிறோம். வாங்கம்மா வாங்க. இருமா இருமா வந்துட்டோம். உங்கள் பலத்த கலை ஏதோ மேடைக்கு வருகிறார் சின்ன பொண்ணவர்கள். இளைஞர்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கைதட்டி கைதட்டி அவர்களை ஊராட்சி மங்கலத்திற்கு ஊர் சேர்ந்து வரவேற்கலாம். இன்னும் நிறைய பாடல் தந்து நிறைய பாடல் பாடி உலகமெல்லாம் தமிழரின் பெருமை சொல்லி கிராமத்து மக்களுக்கு நம்பிக்கையூட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் இசைப்பாடகி சின்ன பொண்ணவர்கள் இதோ வருகை தந்திருக்கிறார். நம் ஊருக்கு வருகை தந்திருப்பது பெருமை என்று சொல்லி அவரை அன்போடு வரவேற்கிறோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்கம்மா, நன்றி. நிறைய தொலைக்காட்சிகளில் நிறைய நிகழ்ச்சிகளில் சின்ன பொண்ணை பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மேடையிலே ஒரு அழகான இசை விருந்து படைப்பதற்காக வந்திருக்கிறார். ஜீவன் டிவி வழங்குகிற இந்த அருமையான கோவில் திருவிழா, காளியம்மன் கோவில் திருவிழாவில் முன்னிட்டு நடைபெறுகிற நிகழ்ச்சியில் இதோ எல்லாம் சேர்ந்து இன்னொரு முறை கைதட்டலாம். நான் தொடக்கத்திலே சொன்னது போல வீராட்சிமங்கலம் போன்ற ஒரு கிராமத்தில், தஞ்சை மாவட்டத்தில் ரெட்டியார்பாளையத்தில் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து இன்றைக்கு உலகம் முழுக்க சுற்றி கொண்டிருக்கிறார். நம்பிக்கையும் செயல்பாடும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நீங்களும் பயணிக்கலாம் என்பதற்கு நம்பிக்கை சாட்சியாக மேடையிலே நின்று கொண்டிருக்கிறார். இன்னொரு முறை கைதட்டி அவர்கள் பாட நான் கேட்டுக்கொண்டு, கலைஞர் இளைஞர்கள் எல்லாம் இவர்கள் மாதிரியான முன்மாதிரிகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் முன்னேற வேண்டும் என்று வேண்டுகோளோடு அடுத்த நிகழ்வுக்கு செல்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நன்றி. முதல் முதல்ல இந்த தாராபுரம் வீராட்சிமங்கலா இந்த திருக்கோவிலுக்கு என்னை அழைத்தமைக்கு விழா குழுவினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய தலைகார்ந்த வணக்கத்தை அன்போடும் பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஜீவன் டிவி தொலைக்காட்சி சகோதரர் லட்சுமணன் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இங்கே நிற்கக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு 90ல இருந்து 91ல இருந்து எங்க கூட பயணித்த அருமை தோழர் இளங்கோவன் அவர்கள், என்னுடைய குருநாதர் ஐயா டாக்டர் கே குணசேகரன் அவர்களோடு நிறைய பயணித்த ஒரு மகத்தான கலைஞன், நல்ல தோழர், நல்ல மனிதர். இன்னமும் அந்த கலைஞர்களை மறக்காம பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் இளங்கோவன் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிக பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும், என்னை விரும்பி இங்கே அழைத்த அத்தனை ரசிக உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான ஆடியோ அப்படியே பளிச்சுன்னு வச்சிருக்காரு எஸ்கே ஆடியோ நிறுவனத்திற்கு நன்றி. இங்கே தொலைக்காட்சி நண்பர்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்காங்க. உங்களையும் எங்களையும் அழகா டிவியில காட்டக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவுட்ரு ஆடியோ அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் எங்கிருந்தாலும் அவங்களுக்கும் என்னுடைய என் சார்பாக, கலைக்குழுவின் சார்பாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பாட்டு பாடத்தானே வந்திருக்கேனுங்க, என்னங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
இர்ரா தமிழ்
இந்த பாடுறேனுங்க. நன்றி. உங்கள் அனைவரையும் வணங்கும் வகையில் ஒரு ரொம்ப அழகா பியூட்டியா காட்டியிருக்க ரூபி பார்லர் ரூபி அவர்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோ ஒரு வணக்க பாடல். அன்பு கலந்திடு வணக்க வருகுது அவையோர்களே, அமுத குரல் ஒலிக்க போகுது. பண்டைகால தாத்தாவோட பழங்கால ராகம் பூரா.
நன்றி.
பலத் பலத்த
ஹலோ,
ஹலோ ஹலோ, இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கை தட்டலாமே. நன்றி.
கைதட்டிய அன்பு ரசிக உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, thank you.
ஆமாம். ஹலோ ஹலோ Hello hello. இவங்க சந்திரமுகி படத்தில் ஒரு 8 வரி சரணம் பாடினாங்க. வாழ்த்துறேன் வாழ்த்துறேன், நான் அதை பாடி தொடங்குவாங்கன்னு நினைச்சேன். நாங்கள் எல்லா மேடைகளிலும் அன்பு கலந்த வல்லம் அன்பு கலந்த வணக்கம் பாடல் பாடும் பொழுது வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்னு சொல்லி தான் தொடங்குவோம். அதனால் அந்த சரணத்தை பாடிடுங்க. ஆமாம், அந்த பாடல்
கண்டிப்பா பாடுறேன். எல்லாத்துக்கும் மேல என்னைய எல்லாருக்கும் நன்றி சொல்லி நான் எந்த மேடையிலையும் அவருக்கு நன்றி சொல்லாம நான் இருக்க மாட்டேன். எல்லா வகையிலையும் எனக்கு மிக ஆளுமையா உறுதுணையா என்னை வழிநடத்தி செல்கின்ற என் அப்பா அம்மா அண்ணா தம்பி அக்கா தங்கை எல்லாருக்கும் மேல என்னுடைய அன்பு கணவர் திரு குமார் அவர்களுக்கும் நான் இந்த மேடையில நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துற வாழ்த்துற என்னுடைய முதல் முதல்ல சினிமாவில் தொடங்கின பாடல்
அண்ணன் கவிஞர் அறிவுமதி எழுதிய பாடல் வருகிறது. அறிவுமதிக்கு இப்பொழுது அமெரிக்காவில் தமிழ் விருது கொடுத்து 13 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கியிருக்கிறார்கள். அன்பு அண்ணன் அறிவுமதி மடியில் அமர்ந்து நாங்கள் பாட்டு கேட்டிருக்கிறோம், கதை கேட்டிருக்கிறோம், வெடிய வெடிய பேசியிருக்கிறோம். அந்த அண்ணன் அறிமுகம் செய்து உலகமெல்லாம் புகழ்பெறச் செய்த அந்த வாழ்த்துறை வரிகளை இப்பொழுது நம்மோடு.
ஐயா அறிவுமதி ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் வாரும் பெண்களுக்கு வாழ்த்துறேன். பொண்ண பெத்ததா யாரே போதரவா கேட்டுருங்க. மாப்பிளைய பெத்தவுக மனமங்களமா கேட்டுருங்க. சுண்ணாம்பு போல சிரிச்ச மோகத்துக்கு எங்க சூரிய நர்வமூசம் எங்கெங்க வச்சிச்சோ. வெத்தலை போல விரிச்ச மோகத்துக்கு எங்க சந்திர நர்வமூசம் எங்கெங்க வச்சிச்சோ.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, thank you.
இந்த வாழ்த்து நம்ம எல்லாரையும் வாழ வைக்கும் என்கிற நம்பிக்கையோடு ஜீவன் டிவி வழங்குகிற இந்த காளியம்மன் கோவில் திருவிழாவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இப்பொழுது காளியம்மன் வருகிறார். அதற்கு முன்பாக, காளியம்மனை அழைப்பதற்கு முன்பாக ஒரு பாடலை எங்கள் இசைக்கலைஞன் முருகேஷ் அவர்களும் வாங்க வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா.